அம்மா, நாம் இந்த கிராமத்துக்கு போய் பார்க்கலாமா என்று குட்டிகள் ஆர்வமாக கேட்டார்கள். அம்மா குரங்கு சிரித்தபடி, சரி, ஆனால் எல்லாரும் ஒழுங்கா நடந்து வரணும் என கூறினாள். தூரத்தில் பார்த்தால் மாடு கன்று ஆனந்தமாய் விளையாண்டு கொண்டு இருந்தன. அதை பார்த்த பசு, அந்த புறம் போங்கள், இதைவிட பசுமையான காடு உண்டு என்றது பசு. சரி என்றது அம்மா குரங்கு. அந்த புறமானால் ஒரு விவசாயி உழுது கொண்டிருந்தார். அப்பொழுது விவசாயி சொன்னார், நான் விவசாயம் பண்ணியிருக்கேன், இங்கு வர வேண்டாம், வேறு ஒரு பாதையில் போங்கள் என்றார் விவசாயி. வேறு ஒரு பாதையில் போய்க் கொண்டிருக்கும் போது குடும்பத்தோடு உல்லாசமாய் மாட்டு வண்டியில் வந்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து அம்மா குரங்கு, வாருங்கள், நாமும் அங்கே சென்று பார்ப்போம் என்றது அம்மா குரங்கு. அங்கு சென்று பார்த்தால் ஒரு கிராமம் இருந்தது. அங்கு வீட்டு வாசலில் அனைவரும் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தார்கள். ஏதோ புதுமையாக இருக்கிறது என்று பார்த்தேன். இன்னும் அங்கே சென்று பார்ப்போம், வாருங்கள் என்றது குரங்கு. அங்கு சென்று பார்த்தால் இளம் வயது பெண்கள் நடனம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அதை பார்த்தவுடன் எங்கள் மனம் மகிழ்ந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் சென்றோம். அங்கு பார்த்தால் பொய்க்கால் குதிரை அமோகமாக டான்ஸ் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஊரை சுற்றி பெரும் விசேஷம் நடந்தது. அடாடா அடா ஐயோ என்றது அந்த குரங்கு. என்னவென்று பார்த்தால் என்ன இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தோம். ஆனால் அதுவல்ல, இருவரும் சிலம்பாட்ட பயிற்சியில் இருந்தார்கள். அதை பார்த்தவுடன் நாங்கள் ஆனந்தம் கொண்டோம். தூரத்தில் ஒரு கோவில் வந்தது. மக்கள் அதிகமாக உள்ளன. சென்று பார்த்தால் kalappur வடக்கு வாசல் செல்வியம்மன் கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு மக்கள் வருகிறார்கள் வீட்டிற்கு. என்னவென்று பார்த்தால் kalappurல் மாட்டுப்பொங்கல் சீரும் சிறப்புமாக மக்கள் ஒன்றாக சேர்ந்து மாட்டுப் பொங்கல், மாட்டுக்கும் மரியாதை எல்லாம் செய்து பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டுக் கொண்டு பெரியவர் முதல் சிறியவர் வரை ஆனந்தமாய் பொங்கல் வைத்து பொங்கல் திருநாளை மகிழ்வுடன் ஆனந்தமாய் கூட்டு குடும்பமாய் மிகவும் சந்தோஷமாக கொண்டாடிக் கொண்டிருந்தார்கள். ஆனந்தம் என்றால் மகிழ்ச்சி என்றால் பொங்கல் திருநாள் என்றால் நாங்கள் பார்த்தது kalappurல்தான். பொங்கல் வைத்த பிறகு குடும்பம் குடும்பமாய் ஒன்றாக சேர்ந்து பொங்கல் வெண்பொங்கல் என சாப்பிட்டுக் கொண்டு ஆனந்தமாய் இருக்கிறார்கள். திருவிழாவில் வந்தவர்கள் 24 வயது 18 வயது பெண்மணி இருவருக்கும் காதல் ஏற்பட்டது. அடுத்து என்ன நடக்கும் என்று நாங்கள் ஆவலோடு இருக்கோம்.